முதலாவது கிடைப்பது பலகீனம் உண்டாகும் இருக்கின்ற பொழுது இன்ஷா தொழுகையை நன்றாக நிறைவேற்ற வேண்டும் என்ற புறக்கும் ஆனால் வீட்டுக்கு சென்றால் வியாபார தளங்களுக்கு சென்றால் அல்லது நண்பர்களோடு சென்றால் உறவினர்களோடு சென்றால் அந்த ஈமான் போய்விடுகின்றது பாவத்துடைய சூழலுக்கு சென்றால் அந்த வெட்டம் போய்விடுகின்றது முதலாவது சொல்ல வேண்டிய ஒரு மனிதன் செய்கின்ற பாவத்துக்கு பெரிய தண்டனை ஆசை வராது ஏன் தெரியுமா இவாதத்தில் ஆசை வராது என்றால் அல்லாஹுடைய சிந்தனை வராது அந்த நிலையிலே எங்களுக்கு மரணம் சம்பவித்துக் கொடுவோம்

குறைபாடு ஏற்படும் அனைவரும் அன்பு அவர்களிடம் கேட்கப்பட்டதே இன்பத்தில் குறைபாடு என்றால் என்ன இன்பத்தில் குறைபாடு என்றால் என்ன என்று அவர் رضي الله அன்பு அவர்களிடம் கேட்கப்படுகின்ற பொழுது கண்ணியமானவர்களே அந்த நேரத்திலே அவர் சொல்வார் அனைவருவது அன்பு எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள் ஆசை வராது ஹராத்தில் ஆசை வீட்டில் இருக்கின்ற மனைவியோடும் அந்நிய பெண்ணோடு நேசங்கள் வீட்டில் இருக்கின்ற அழகான மனைவி நல்ல பண்புள்ள பார்த்தால் சந்தோஷம் பெறாதே இவரோடு வெறுப்பு உண்டாகும் பெண்ணோடும் ஆசைப்படுவார் திருமணத்துக்கு முன் கோல் எடுக்காவிட்டால் பிரச்சனை ஏற்படும் ஏன் கோல் எடுக்கவில்லை என்று திருமணத்துக்கு பிறகு கோபம் வரும் இந்த நிலைமை உண்டாகிவிடும் ஹராத்தில் ஆசை உண்டாகும் சிறிய சம்பளமாக இருந்தாலும் அதில் நிறையவே பதக்கத்தை வைத்திருப்பான் ஆனால் அது போதாது என்று மாவத்தில் ஹராத்தில் விழுந்து விடுவார் பட்டியில் விழுந்து அவர் சம்பாதிக்க ஆரம்பித்து விடுவார் ஆனால் அதனுடைய ஆரம்பம் இன்பமாக இருக்கும் நன்றாக வானத்தில் போவோம் நன்றாக சம்பாதிப்போம் வேண்டிய வஸ்துடன் எங்களது மனைவி மக்களை குடும்பத்தை கூப்பிடுவோம் வேண்டிய இடத்துக்கு உறவினர்களை அழைத்து சாப்பாடு போட்டு உறவினர்களையும் ஏனையவர்களையும் சந்தோஷப்படுத்துவோம் ஆனால் ஒரு கட்டத்தில் ിൽ ഇൻപം വരാതെ നല്ല സമ്പ്രാപ്തിൽ ഇൻപം വരാതെ ഹരാത്തിൽ ഇൻപം ഉണ്ടാകും ഹരാത്തോട് തുടർ എന്ന വാഹനം சிறியதாக இருக்கும் ஆனால் அடுத்தவன் பெரிய வாகனம் வைத்திருக்கும் அதனை நம்பி வட்டிக்கு வாகனம் எடுத்து பினான்ஸ் வாகனம் எடுத்து ஆசை கூடி அதன் மூலமாக அதில் இன்பம் காணலாம் எனவேதான் இவைகள் அனைத்தும் எதன் மூலமாக உண்டாகின்றது எப்பொழுது நாங்கள் பாவத்தில் மூழ்குவோமோ அப்பொழுது இந்த விடயங்கள் எங்களிடம் ஏற்பாடுகின்றதே கண்ணியமானவர்களே எனவேதான் அல்லாவோடு எங்களது தொடர்புகளை கூட்ட